நான் ஒரு பாயிண்ட் பண்றேன், அந்த பாயிண்ட்டை நான் கம்ப்ளீட் பண்ணணும். ஒரு முழுமை பெற்ற பிறகு அதில் தவறு தான் நீக்கணும். தென் மாவட்டங்களில் சாதி கலவரம்னு சொன்னாலே அவை குறிப்பில் நீக்கிறது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க? பாசிசம்னு சொன்னா உடனே பிஜேபி எழுந்து எதிர்ப்பு தெரிவித்த உடனே உடனே அடுத்த சப்ஜெக்ட் போங்க, அதை பேசாதுன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? பாசிசம் அன்பார்லிமெண்ட் வாடா.
Periyar Maniammai Institute of Science And Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
சிறைச்சாலையில் சாதி கலவரம் நடந்து ஒருவர் ஒரு மாத காலம் உடலை வைத்து அந்த சமூக மக்கள் அங்கு போராடி அவர்களுக்கான நீதியை கேட்டிருக்கிறார்கள். நான் அவர்களை சமாதானம் செய்துதான் அந்த உடல் வாங்குவதில் என்னுடைய பங்கும் இருக்கிறது. அப்ப அப்படி இருக்கும்போது அந்த செய்திகளை சொல்றேன். ஒரு சமூகம் ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க ஜெயிலில் கொண்டு போய் வைக்கும்போது சிறைத்துறை உடனே அவை முன்னவர் ஏற்பட்டு ஏன் ஜெயிலை பற்றியே பேசுகிற வெளியே வான்றாரு. அவை முன்னவர் தெரியும், ஆனால் வேண்டுமென்று அவர் வந்து அந்த காமெடியாக அந்த அவையை கொண்டு போனங்கிறதுக்காக சில நேரம் அவருடைய கருத்துக்கள் என்பது சட்டமன்றத்துக்கும் சட்டத்திற்கும் மாண்புகளுக்கும் கொஞ்சம் முரணாக இருக்குது. இதெல்லாம் எனக்கு வருத்தமாக இருக்குது. ஆனால் இதை எதையும் காது கொடுத்து கேட்டு அதற்கு ஒரு தீர்வு ஏற்படுத்தி பதிலாக மூத்தவர்கள் கிண்டல் அடிப்பது அல்லது பேசக்கூடாதுன்னு தடுப்பது.
சபாநாயகர் வந்து பேச அனுமதிக்கல, நடுநிலையோட செயல்படலன்னு நினைக்கிறீங்களா? அமைச்சர்கள் பதில் சொல்றதுக்கு லேட்.
இல்லை, பேச அனுமதிச்சார், பதினஞ்சு நிமிடம் கொடுத்தாரு, அதெல்லாம் நான் குறை சொல்லலை. ஆனால் நான் ஒரு பாயிண்ட் பண்ணுறேன், அந்த பாயிண்ட்டை நான் கம்ப்ளீட் பண்ணணும். ஒரு முழுமை பெற்ற பிறகு அதில் தவறு தான் நீக்கணும். தென் மாவட்டங்களில் சாதி கலவரம்னு சொன்னாலே அவை குறிப்பில் நீக்கிறது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க? பாசிசம்னு சொன்னால் உடனே பிஜேபி எழுந்து எதிர்ப்பு தெரிவித்த உடனே உடனே அடுத்த சப்ஜெக்ட் போங்க, அதை பேசாதுன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? பாசிசம் அன்பார்லிமெண்ட் வாடா. சிறைச்சாலையில் சாதி கலவரம் நடந்து ஒருவர் ஒரு மாத காலம் உடலை வைத்து அந்த சமூக மக்கள் அங்கு போராடி அவர்களுக்கான நீதியை கேட்டிருக்கிறார்கள். நான் அவர்களை சமாதானம் செய்துதான் அந்த உடல் வாங்குவதில் என்னுடைய பங்கும் இருக்கிறது. அப்ப அப்படி இருக்கும்போது அந்த செய்திகளை சொல்றேன். ஒரு சமூகம் ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க ஜெயிலில் கொண்டு போய் வைக்கும்போது சிறைத்துறை உடனே அவை முன்னவர் ஏற்பட்டு ஏன் ஜெயிலை பற்றியே பேசுகிற வெளியே வான்றாரு. ஒரு அவை முன்னவர் மூ ஐம்பது ஆண்டு கால சட்டமன்றத்தில் இருக்கிறவர் சிறைத்துறை மானிய கோரிக்கையில் சிறைத்துறையை பற்றி பேசாம வேற என்ன பேசுவாங்க? சிறைத்துறையில் கேண்டீன் ஒன்று நடக்குது, அதில் மிகப்பெரிய முறைகேடு நடக்குது, அது பத்திரிகை ஊடகங்களில் செய்தி வருது, இதை சரி செய்யணும்னு சொல்றேன். இந்த கேண்டீனை குறித்து சொல்றதுக்கு முன்னாடி பேரவைத் தலைவர் அவை குறிப்பில் நீக்கிறார். எந்த விதத்தில் நியாயம்?
அவை மூலம் கிண்டல் நிமிஷம் தான் உங்களை பேச பார்க்க முடியுது. அவை மூலம்
ஆ யாரு?
சிறைச்சாலை பத்தி பேசும்போது கிண்டலா.
ஆ அப்புறம் அது சொல்றாரு, ஏன் சிறைச்சாலையை பற்றி பேசிட்டு இருக்க, நாளா சிறைக்கு போயிருக்கிறார். அதாவது சட்டத்தின் பிரகாரம் தான் ஆட்சி நடக்கணும். சிறையில் ரோல் கால் என்பது எந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலும் இடம்பெறலை. அங்கே இருக்கிற ஜெயிலர், அங்கே இருக்கிற சூப்பரண்டு, அவன் ஒரு காக்கி சட்டை போட்ட தாதாவாக நடந்து கொள்வதற்காக யாராக இருந்தாலும் எல்லாரும் ரோல் காலுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிற ஒரு முறைமை. நான் என்ன சொன்னேன்? நான் மக்களுக்காக போராடுறேன். மக்கள் பணத்தை வரி பணத்தை கொள்ளடிச்சிட்டு வழிபறி பண்ணிட்டு திருடிட்டு கிரானைட் குவாரி, மணல் குவாரி, ஏனைய பணங்களை பங்கெடுத்து நான் ஜெயிலுக்கு போகல. என் மக்களுக்காக, மண்ணுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக போராடிட்டு நான் ஜெயில் போறேன். என்ன போய் கேடி முள்ள மாதிரி முடிச்சு வச்சு பிட்பாக்கிட்டு வழிபறி பண்றவன், பாலியல் தொழில் பண்றவன், அரசாங்க பணத்தை கொள்ளையடிக்கிறவன், குடும்பத்தோடு நீதிமன்றத்துக்கு ஏறுறவன், வழக்கில் தண்டனை கைதியோடு நிற்க வச்சு ரோல் காலுக்கு அழைப்பது எப்படி என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும்? உடனே அவை முன்னவர் சொல்றார், அழைப்பாங்கத்தான் அப்படின்னாரு. ஒருவேளை நாளை நான் சொல்லக்கூடாது, இந்த அரசியல்வாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் சிறைக்கு போனால் அங்கே அவர்களுக்கு இந்த அவமானம் ஏற்பட்டால், இப்போ போராளிகளுக்கு ஏற்பட்டிருக்கு, கூடங்குளம் உதயகுமாருக்கு ஏற்பட்டிருக்கு, எனக்கு ஏற்பட்டிருக்கு, சீமானுக்கு ஏற்பட்டிருக்கு, சிறைக்கு சென்ற மக்களுக்காக போராடிய தலைவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அது ஏற்படக்கூடாதுன்னு சொல்கிறோம். நீ கன்வின்சன் குற்றவாளியாக இருந்தானாக்கா சிறை விதிகளை கட்டுப்படுறோம். ஆனால் சிறை சட்டத்தில் ரோல் கால் அழைக்கணும்னு எங்கே இருக்கு?
சார், இப்போ நான் ஒரு வருஷம் மின்சார சட்டத்துல உள்ள இருந்தேன். யார் எம்எல்ஏ எம்பி யார் அந்த உள்ள போனாலும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சூழல் தான் இருக்குங்கிற மாதிரி பதில் சொன்னாரு.
சிறை வந்து ஒரே மாதிரியான சட்ட விதிகள் நடைமுறைப்படுத்தணும், மாற்று கருத்து இல்லைங்க. ரோல் கால் என்பது சிறை கண்காணிப்பாளர் ஜெயிலர்கள் எடுத்துக்கொள்கிற அதிகாரம். அதில் விசாரணை கைதிகளை நேர் நிறுத்தக்கூடாது என்பதுதான் சட்டத்தில். எங்கேயும் விசாரணை கைதியும் கூட்டு ரோல் காலில் கேள்வி கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. விசாரணை கைதிக்கு ஒரு கிரீவன்ஸ் இருக்குன்னா நாங்கள் சூப்பரண்டை பார்த்து சொல்ல போகிறோம், ஜெயிலரை பார்த்து சொல்ல போகிறோம். நீ ஜெயிலுக்கு போயிட்டுனாக்கா எம்எல்ஏ எம்பி எல்லாரையும் ஒரே மாதிரி தான் நடத்தும் அப்படின்னா, இப்போ நான் திருப்பி கேட்டேனாக்கா அவர் மூத்தவர் சீனியர், அவர் சொல்கிறாரு நானும் ஜெயிலுக்கு போயிருக்கிறேன், எல்லாரையும் ஒரே மாதிரி தான் நடத்தும் அப்படின்னா எப்படி? விசாரணை கைதி வேற, குற்றவாளி வேற, எப்படி ஒரே மாதிரி நடத்த முடியும்? குற்றவாளி கைதிக்கு எண்ணு கொடுத்து கால் சட்டை கொடுத்து வெள்ளை சீருடை கொடுக்குறாங்க. விசாரணை கைதிக்கு அப்படி கிடையாது. அப்புறம் எப்படி எல்லாம் ஒரே மாதிரி ஆகும்? அவை முன்னவர் தெரியும். ஆனால் வேண்டுமென்று அவர் வந்து அந்த காமெடியாக அந்த அவையை கொண்டு போனங்கிறதுக்காக சில நேரம் அவருடைய கருத்துக்கள் என்பது சட்டமன்றத்துக்கும் சட்டத்திற்கும் மாண்புகளுக்கும் கொஞ்சம் முரணாக இருக்குது. இதெல்லாம் எனக்கு வருத்தமாக இருக்குது. அதனால தான் நான் வெளியில் வந்து பத்திரிகையாளர்கிட்ட இதை பதிவு செய்கிறேன்.
எம்எல்ஏக்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த தொகுதி மேம்பாட்டு நிதியை உயர்த்தி வழங்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சீங்க. அப்ப கூட சபாநாயகர் குறுக்கிட்டு அஹ், அதை தொடர்ந்து வந்த உறுப்பினர்கள் உங்களை வழிமொழிந்து பேசினார்கள். இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒட்டுமொத்த சட்டமன்றத்தில் இருக்கிற அனைத்து கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவருடைய வேண்டுகோளும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாருடைய வேண்டுகோளும் தான் நான் பேசிய அந்த கருத்து. அதனால தான் எல்லாருமே வேல்முருகனுடைய கருத்தை நாங்கள் ஏற்கிறோம், வரவேற்கிறோம், அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. மாநில அரசு பல்வேறு இனங்களில் நிதி ஒதுக்குறாங்க. அப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நல்ல ஒரு திட்டம், கிராம சாலைகளுக்கு ஆண்டுக்கு நாலாயிரம் கோடி ரூபா ஒதுக்குறாங்க. அந்த நாலாயிரம் கோடி ஒதுக்கிற போது இந்த பியூரோக்ரஸி என்று கூடிய அதிகாரி அழகாக அறையில் உட்காந்துக்கிட்டு அல்லது ஒப்பந்ததாரராக இருக்கிற கான்ட்ராக்டரோட நல்ல அதிகாரியோட தொடர்பு இருக்கும்போது அவன் என்ன செய்கிறான், அவன் கொடுக்குற லிஸ்ட்டை வாங்கிட்டு லிஸ்ட்டை அறிவிப்பு விட்டுறான். மக்கள் புரியும், நாங்கள் தாங்க ஓட்டு கேட்க போகிறோம். அதிகாரிகள் வந்து ஒரு ஒரு முறை ஓட்டுக்காக வீதிக்கு வரதில்ல, மக்களை சந்திக்க போகிறதில்ல. நாங்கள் போகும்போது நீ எம்எல்ஏ எங்களுக்கு என்ன செஞ்ச, என் தெருவுக்கு ரோடு போட்டியா, விளக்கு போட்டியா, பைப் போட்டியா, தண்ணி வந்துச்சான்னு எங்களை தான் கேட்குறாங்க. அதனால் நான் என்ன சொன்னேன், இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் ஒரு சரிபாதி தொகையை சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களிடத்தில் வரப்படுகின்ற மனுக்களின் அடிப்படையில், கோரிக்கையின் அடிப்படையில் பரிந்துரை செய்வதற்கான வாய்ப்பை வழங்குங்க அப்படின்னு தான் சொன்னேன். அதுக்கும் எனக்கு சரியான பதில் கிடைக்கல. ஆக ஒரு சட்டமன்றம்னா இந்த சட்டமன்றத்தில் பேசப்படுகின்ற பேச்சு, இங்கே விவாதிக்கப்படுகின்ற விவாதங்கள், இது குறித்து அரசு அலுவல் பெருமக்கள், செயலாளர்கள், தலைமைச் செயலாளர், கூடுதல் தலைமைச் செயலாளர்கள், துறைத் தலைவர்கள் இங்கே பேரவை வளாகத்திற்குள் பேரவை தலைவர் அலுவலகத்தில், செயலாளர் அலுவலகத்தில் உட்காந்து குறிப்பெடுத்து நாங்கள் பேசுனதை குறித்து உடனே சம்பந்தப்பட்ட கலெக்டர்கிட்ட ரிப்போர்ட் கேட்டு இதில் இது செஞ்சிருக்கு, இது நடக்கலை அப்படிலாம் சொல்லுவாங்க கடந்த கால அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில், கலைஞர் ஆட்சியில். ஆனால் இப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமை இல்லை. இதைத்தான் நான் நேற்றைய தினம் கூட சுட்டி காட்டினேன். ஆனால் இதை எதையும் காது கொடுத்து கேட்டு அதற்கு ஒரு தீர்வு ஏற்படுத்தி பதிலாக மூத்தவர்கள் கிண்டல் அடிப்பது அல்லது பேசக்கூடாதுன்னு தடுப்பது, பேரவைத் தலைவர் எதற்கெடுத்தால் அன்பார்லிமெண்ட் வேலைகளை மட்டும்தாங்க பேரவையில். நேற்று முந்தானத்துக்கு பேரவைத் தலைவர் சொல்கிறார், பத்திரிகையாளர்கள் அதிமுக போராட்டம் பண்ணதில் பத்திரிகையாளர்கள் எந்த செய்தியும் வெளியிடக்கூடாது. எதுக்கு அப்புறம் எதுக்கு பத்திரிகையாளர்களை மானம் கொடுத்து அமைய வச்சிருக்கிறோம்? அவர் உத்தரவாக போகிறார். எந்த பேரவைத் தலைவரும் அப்படி போடலை. நான் என்ன சொல்கிறேன்னா, பேரவைத் தலைவர் அவருடைய கடமையை அவர் செய்யணும். அதே நேரத்தில் உறுப்பினர்களுடைய கடமையை, எங்களுக்கான வாய்ப்பை மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்காங்க. மக்கள் பிரச்சனைகளை முழுவதுமாக பேசுவதற்கு வாய்ப்பளித்து அதில் அன்பார்லிமெண்ட் இருந்துச்சுன்னா பேரவை செயலாளரோடு கலந்து பேசி நீக்கலாம், அறிவிக்கலாம். நான் முழுசாக கருத்தை சொல்கிறதுக்கு முன்னாடியே நீக்கிறது என்பது, மைக்கை தொடர்பை துண்டிப்பது என்பது உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது. உதாரணத்துக்கு இப்போ என்னுடைய நான் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர், நாலு ஆண்டு கால நிதிநிலை அறிக்கை முடிஞ்சிச்சு. என் தொகுதிக்குன்னு வளர்ச்சி திட்டத்துக்கு நான் கேட்டேன், ஒரு கலைக்கல்லூரி கேட்டேன், கிடைக்கல. ஒரு வேளாண்மை கல்லூரி கேட்டேன், கிடைக்கல. ட்ரைனேஜ் போகிறதுக்கான ஒரு பாதாள சாக்கடை ஒரு திட்டம் கேட்டேன், கிடைக்கல. ஒரு பெண்களுக்கு என்று ஜாதிய மோதல்கள் வருது, கலவரம் வருது, அதனால் ஒரு பெண்களுக்கு என்று தனி பள்ளி வேணும்னு கேட்டேன், கிடைக்கல. அப்போ இந்த நான்காண்டு காலத்தில் எந்த துறை அமைச்சர்களின் சார்பாக என் தொகுதிக்கென்று எந்த அறிவிப்புகளுமே இடம்பெறலை. பொதுவான காமனாக வர்ற திட்டங்கள் மட்டும்தான் எனக்கு கிடைக்குது. நான் இதை காலை முதலமைச்சரை சந்தித்து கிட்டத்தட்ட ஐந்து நிமிடம் முதலமைச்சர்கிட்ட என்னுடைய இந்த வருத்தத்தை நான் பதிவு பண்ணினேன். அப்போ நான் ஏற்கனவே ஒரு வேதனையோடு இருக்கிறேன். இப்போ வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சது போல் என் உணர்வுகளை என் தொகுதி மக்களுடைய ஒரு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் கேட்டேன். அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இன்ன வரைக்கும் அனுமதி வரல, எனக்கு கிடைக்கல. ஒரு நூறு பெட்டட் ஹாஸ்பிட்டல் கேட்ட பண்ருட்டியில் எனக்கு இதுக்கு அனுமதி இல்லை. அப்போ மக்கள் பிரச்சனைகளை பேச தான் நான் சட்டமன்றத்துக்கு வந்திருக்கிறேன். இப்போ மக்கள் பிரச்சனையை பேச என்னை முழுமையாக அனுமதிக்கணுமா இல்லையா? ஆக இது போலாம் நடக்குது அப்படி என்பதை நான் இன்றைக்கு முதலமைச்சரை சந்தித்தும் நான் கிட்டத்தட்ட ஐந்து நிமிடத்திற்கு மேலாக எல்லா விஷயங்களையும் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறேன். முதலமைச்சர் நான் சொல்லுகின்ற எல்லா பிரச்சனையும் கவனத்தோடு கேட்டு அதற்கான தீர்வுகளை உடனுக்குடன் எடுப்பதற்கு உத்தரவிடுகிறார்கள். ஆனால் சில அமைச்சர் பெருமக்கள், சில அதிகாரிகள், நான் காவல்துறையோ ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சால் தப்புன்னு நான் சொல்கிறேன், கண்டிக்கிறேன், லாக்அப் டெத்துக்கு குரல் கொடுக்குறேன், எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுறேன், ஒரு எஸ்பியை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கேன், உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு நடத்துகிறேன். ஆனால் என்னால் பாதிக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் சில பேர் என் மீது காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக சொல்லுவான். தமிழ்நாட்டில் எந்த எம்எல்ஏ சொல்கிறான் தொடர்ந்து இருபத்தஞ்சி வருஷமாக காவல்துறைக்கு பத்து மடங்கு சம்பளம் கொடுங்க, அவன் பிள்ளைகளுக்கு இலவசமாக மெடிக்கல் பி எல்லாம் படிக்க வைங்க, வீடு கொடுங்க, கார் கொடுங்க, எல்லா வசதியும் செஞ்சு கொடுங்க. அதை தாண்டி லஞ்சம் வாங்கினா, தப்பு செஞ்சாங்கன்னா, லாக்கப் டெத்தோ கற்பழிப்பில் ஈடுபட்டாங்கன்னா டிஸ்மிஸ் பண்ணி கைது பண்ணுங்கன்னு சொல்கிறேன். எந்த அவங்களுக்கான அத்தனை சலுகைகளுக்கு நான் தான் பேசுகிறேன். அப்போ இதெல்லாம் நேர்மையான ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்காரணத்தை கொண்டு தண்டிச்சு விடக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ இதில் ஒரு தரப்புக்கு மகிழ்ச்சியாக இருக்கலாம், ஒரு தரப்புக்கு கோவப்படலாம். அப்போ அந்த அதிகார வர்க்கம் சொல்கிறத கேட்டுக்கிட்டு என்னை கார்னர் செய்வதோ, எனக்கு இது போன்ற முழுமையான வாய்ப்பு தர மறுப்பதோ ஏற்புடையதில்லை என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.